Paramjyothi Bhagavathi பகவானின் அற்புதம். நான் புவனேஸ்வரைச் சேர்ந்த ஸ்வாகதிகா சவுத்ரி 81,000 தீக்ஷ யக்ஞம் மற்றும் கல்கி குருகுல செயல்முறைகளில் பங்கேற்ற பிறகு எனக்குள் ஏற்பட்ட மாற்றங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்த மனக்காயங்களை நான் எனக்குள் சுமந்து கொண்டிருந்தேன். ஒரு பெண் குழந்தையாக என் குழந்தை பருவத்திலிருந்தே பயம் எனக்குள் விதைக்கப்பட்டது. அது என் புரோகிராமாக மாறியது. அது என் திருமணத்திற்கு பிறகும் எனக்குள் தொடர்ந்தது. என் கணவருக்கு முன் பேசுவதற்கே எனக்கு பயமாக இருந்தது. மற்றவர்களால் நான் காயப்பட்டபோது எனக்குள் தேங்கியிருந்த உணர்ச்சிகளை நான் அடக்கிக் கொண்டிருந்தேன். இது என்னை எரிச்சலடையச் செய்தது. சில நாட்கள் கழித்து அது என் கோபமாகவும் அதிருப்தியாகவும் வெளிப்பட்டது. அது என் உறவில் சிக்கலை உருவாக்கியது. வாழ்க்கையில் என் கனவுகள் நிறைவேறவில்லை. அதற்காக நான் மற்றவர்களை குறை கூறி அவர்களை மன்னிக்க முடியவில்லை. என் வாழ்க்கை பயனற்றது போல் உணர்ந்தேன். என்னையும் மற்றவர்களையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் உள்நிலை என் ஆரோக்கியத்தை மிகவும் மோசமாக பாதித்தது. என் எதிர்காலத்தை பற்றி நினைத்து பாதுகாப்பின்மையை உணர்ந்தேன். 81,000 தீக்ஷா யக்ஞம் மற்றும் செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு எனக்குள் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. காயத்தின் சுமை நீங்கிவிட்டது. மற்றவர்களை மன்னிக்கவும் அவர்கள் இருப்பதைப் போலவே ஏற்றுக்கொள்ளவும் முடிகிறது. நான் மக்களைச் சந்திக்கும் போதெல்லாம் நான் நிபந்தனையற்ற அன்பை உணர்கிறேன். எந்தவித எடை போடுதலும் இல்லாமல் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. பயம், பாதுகாப்பின்மை மற்றும் துயரம் போன்ற உணர்வுகள் பெருமளவில் குறைந்துவிட்டன. எனது உடல்நலப் பிரச்சனைகளில் 90% நான் மீண்டுவிட்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பந்தம் நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகிறது. அவர்களின் தெய்வீக இருப்பை நான் எப்போதும் உணர்கிறேன். என் வாழ்க்கையில் அமைதியும் காரணமற்ற ஆனந்தமும் நிலவுகிறது. என் வாழ்க்கையில் இத்தகைய பிரம்மாண்டமான மாற்றங்களை அருளிய என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி தெரிவிக்க வார்த்தைகளே இல்லை. நான் அவர்களுக்கு எப்போதும் நன்றியுள்ளவளாக இருப்பேன். என்றென்றும் அவர்களுடைய கமல பொற்பாதங்களில் சரணடைவேன்.